ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logi channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு ஈரோடு மாவட்டம் சோலார் நியர்பைலேயே அமைந்துள்ளதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தாங்க அமைந்துள்ளது. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. நல்ல ஸ்பேசியஸான பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் 1800 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. 3 BHK house தாங்க இது. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க் எல்லாமே உங்களுக்கு நீட்டாக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டும் உங்களுக்கு செப்பரேட்டாக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பூஜா ரூமும் உங்களுக்கு செப்பரேட்டாக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம் இருக்குங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் கிச்சன் வித் டைனிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. செல்ஃப் எல்லாமே கிரானைட்டில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்ட் ஒர்க் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்காங்க. கீழே 2 பெட்ரூமுங்க. ஒரு பெட்ரூம் 10க்கு 10ங்கிற சைஸில் இருக்குங்க. மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் 10க்கு 16ங்கிற சைஸில் ஒரு பெட்ரூம் இருக்குங்க. அதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. நல்ல ப்ரைம் ஏரியாங்க. போர் அவைலபிள் இருக்குங்க. EB available இருக்குங்க. மற்ற டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. Thank you friends.